மறுநாள் ராஜராஜன் நம்பியை அழைத்து கொண்டு தில்லைக்கு புறப்பட்டான். ராஜராஜ சோழன் என்ன பண்ணாரு? விநாயகப் பெருமான் அருள் பெற்ற நம்பியாண்டார் நம்பி அழைத்து கொண்டு தில்லை என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்துக்கு புறப்பட்டார். கிடைச்சி போச்சுன்னு விடுவாங்களா? போய் எடுத்துட்டு வந்தாகணுமில்ல அப்படின்னு புறப்பட்டார். அவர்கள் வருகை அறிந்த தில்லைவாழ் அந்தணர்கள் பூர்ண கும்பத்தோடு நகர எல்லையில் காத்திருந்து அவர்களை வரவேற்றனர். அரச மகாராஜா கோயிலுக்கு வாரதுன்னு சும்மாவா? அங்கே எல்லாம் ஆனைப்படை குதிரைப்படை பூரா எல்லாம் ஏகப்பட்ட அடியார் பெருமக்களோடு போகும் பொழுது அங்கே வரவேற்பு பண்ணுறதுக்கு தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேர்னு அந்த காலத்தில் சொல்கிறாங்க. அத்தனை பேரும் கூடியிருந்து எல்லையிலேயே ஊர் எல்லையில் போய் வரவேற்பு பண்ணுற தயார் இருக்கிறாங்க. அரசன் நம்பியோடு ஆலயத்தினுள் நுழைந்து எம்பெருமானை சேவித்தான். போன உடனே என்ன பண்ணாங்க? எடுன்னு சொல்ல முடியாது. அதனால என்ன செஞ்சாங்க? அங்க இருக்கிற மூர்த்தியை வணக்கம் செலுத்தி வழிபாடு செய்தார். பின்னர் தில்லைவாழ் அந்தணர்களிடம் தாங்கள் அங்கு விஜயம் செய்திருந்த நோக்கத்தை எடுத்துரைத்தான். அதாவது வந்து அரசன் வந்து இங்க எதுக்காக வந்திருக்கிறேன்னு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அந்தணர்களிடத்திலே சொல்றாப்புல ராஜராஜ சோழன், எதுக்காக வந்திருக்கிறேன் நான் இங்கே அப்படின்னு. நம்பியை பற்றி தில்லைவாழ் அந்தணர்கள் முன்னமேயே அறிந்திருந்தனர். விநாயகப் பெருமான் அருள் பெற்ற குழந்தை பற்றி யாராவது தெரியாம இருக்குமா? ஊர் உலகமே தெரியுமாச்சு, தெரிஞ்சிருக்கிறாப்புல. ஆகவே அவர்களை நம்பியை நேரில் சந்தித்தது பற்றி பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தனர். அருள் பெற்ற குழந்தை நம்ம இடத்துல இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சி எல்லை பொங்கி ஓட வேண்டாமா? அது விநாயகப் பெருமானுடைய அருள் அல்ல. அப்படி இருக்கும்போது நாட்டிலே வழக்குழைந்துள்ள தேவார திருமுறைகளை திரும்பவும் நிலைநிறுத்த அரசன் எடுத்துக்கொண்ட முயற்சியை அவர்கள் மிகவும் பாராட்டினர். அரசன் வந்து சொன்ன கட்டளையை மதிச்சு அந்தணர் கூட்டம் பாராட்டுறாங்க, பரவாயில்ல நல்ல விஷயம். ஆனால் அங்க ஒரு கொக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன சொல்றாங்க? ஆயினும் அதற்கு ஒரு தடை இருப்பதை நினைக்கும் போது அவர்களால் வருத்தப்படாமல் இருக்க முடியவில்லை. என்ன சொல்றாங்க அந்தணர்கள்? அவ்வளவு சாமானியமா நீ போய் எடுக்க முடியாது, அதுக்கு ஒரு தடை இருக்குதுன்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த கருத்தை சொல்லும்போது அரசனுக்கு பக்கென்று ஒரு உணர்வு வருது. அப்போ பொன்னம்பலத்து அறையிலே பூட்டி வைக்கப்பட்டுள்ள தேவார திருமுறைகள் அறையை திறப்பதனால் மூவரும் ஒருங்கே எழுந்தருளியிருக்க வேண்டும். இல்லையேல் பூட்டை உடைக்க யாருக்கும் உரிமை இல்லை. அந்தணர்கள் 3000 பேர் என்ன சொல்றாங்க?
அவி 3 பேருந்த எழுதி கொடுத்த பாடின பாட்டு அவி சொத்து அங்கே வச்சிருக்குது, பூட்டி இருக்குது.
மூணு பேருமே போட்டிக்கு எடுக்க முடியும்.
ஆனால் அவி வந்தாத்தே திறக்கப்படும், எடுக்கப்படும். யார் வந்தாலும், அரசன் வந்தாலும் சரி, எவன் வந்தால் எவனே வந்தாலும் சரி, எடுக்க முடியாது அப்படின்னு அந்தணர்கள் போட்டாச்சு.
நம்பி ஏன்டா நம்பி வந்தாலும் சரி
அப்போ அவங்க சொல்ல வந்து நிலைநாட்டிட்டாங்க. சரி, அரசன் அடுத்த கட்டமாக ராஜராஜ சோழன் என்ன முயற்சி எடுக்கிறாப்புல, தான் மேற்கொண்ட மகத்தான திருப்பணிக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதை அறிந்த ராஜராஜன் சொல்லொன்னா வருத்தம் கொண்டான். வருத்தம் இருக்குமா இருக்காதா? இவ்வளவு அருள் பெற்ற குழந்தை கூட்டிட்டு போய் எல்லாம் கண்டுபிடிச்சி இடத்துக்கு போய் கை கட்டுறது வாய் கட்டாம இப்போ இருக்குது.
இருக்காது. எடுக்க போகையில்
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் யாருக்குமே அப்படி ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ஆயினும் அவன் வருத்த தம் சிறிது நேரமே நிலைத்தது. வருத்தம் வந்து கொஞ்ச நேரம்தான் இருந்தது. இதுக்கு ஏதாவது வேற வழி இருக்கும்னு யோசிக்கிறதுக்கு அரசங்கூடத்துக்கெல்லாம் எப்பவுமே சமயோஜித புத்தின்னு ஒன்று தனியாக வேலை செய்யும்.
எதுக்கு வேணும்? ஆமாம்,
இப்போ நம்மளுக்கு வந்து 5 புத்தின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். என்னென்ன புத்தி? கற்பூர புத்தி, தன் புத்தி, சொல் புத்தி, பிறகு என்ன சாமி?
தன் புத்தி சொல் புத்தி ரெண்டு.
கற்பூர புத்தி 3 சொல்லிட்டுனா இன்னும் 2 இருக்குது. என்னது? கரி புத்தி,
சரியா?
கழுத புத்தி, இப்படி 5 புத்தி இருக்குது. 5லே கற்பூர புத்தி என்பது பார்த்தா கண்ணில் பிடிச்சிக்கு படம் பிடிச்சி, இப்போ இந்த படம் பிடிக்கிற பாப்பா எடுக்குது இல்லைங்க, படம் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிறதே கற்பூர புத்தி.
கற்பது
தன் புத்தினா ஏற்கனவே இறைவன் கொடுத்த உயிர் பிறப்பெடுக்கும் பொழுது தானே வரக்கூடியது, அருளால் வரக்கூடிய தன் புத்தி.
தன் இயற்கை.
சொல் புத்தினா நீங்களோ நானோ சாமியோ உன்னை கற்றுணர்ந்தவங்க பாத்தியார்களோ சொல்லக்கூடியது சொற்புத்தி.
சொற்புத்தி.
இந்த கரிப்புத்தி என்பது இது எல்லாம் சேர்ந்து இந்த போட்டு விறக போட்டு ஊது ஊதுன்னு ஊதி தீய பற்ற வைக்கிறது கரிப்புத்தி. இந்த அதாவது ஜடம் சொல்லுவாங்க அதுக்கு.
புரியாது, புரியாதனால அப்படி
அது புரியாத மக்குக்கு போட்டு ஒட்டி போட்டு ஊதுறதா புகை போடுறது அப்படிங்கிறது. அது வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணி அப்புறம் தீய நெருப்பு மூட்டி எரிஞ்சிரும் இல்லைங்களா, அது போல் கொஞ்சம் பற்ற வைக்கிறது, அதுக்கு பேர் கரிப்புத்தி, வாழைமட்டை புத்தின்னு சொல்லுவாங்க அதைங்க.
கரிப்புத்தி. கரிப்புத்தி
கழுத புத்தி என்பது என்ன ஆகு? முன்னுக்கு போன கடிக்கு, பிறகு போன உதைக்கி.
கடிக்கு பிறகு போனால் உதைக்கி
அப்போ இவங்களை வந்து எதுவுமே வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை.
முடியாது சூழல்
அந்த புத்தி உள்ளவங்கள் வந்து எந்த கரத்திலையும் வைக்க முடியாது,
முடியாது
எந்த கரத்திலையுமே சேர்த்த முடியாது.
முடியாது
அவியில அந்த லிஸ்ட்டில் ஒதுக்கிட வேண்டியது. அவி எப்படி போனால் அப்படி போட்டு அப்படி உள்ளவங்க.
போயிட்டு
சரி, நம்ம கதைக்கு வருவோம். சிறிது நேரம் இந்த சமயோஜித புத்தி வந்து யோசிக்கிறதுக்காக அம்மணி வாங்க. உள்ளத்தில் ஒரு யோசனை தோன்றியது. உடனே அரசனுக்கு என்ன பண்றது? ஒரு யோசனை.
அதான் போதும்.
இருங்க இருங்க அப்படியே இருங்க, உட்காருங்க மணி, கேட்டுட்டு அப்புறமா உட்காருங்க.
ஒரு யோசனை திடீர்னு அந்த அரசனுக்கு ஜமயோதிஷ புத்தி வந்து சமயத்துக்கு தக்கபடி இடம் பொருள் ஏவல்னு சொல்லும் இல்லைங்களா, சபையறிஞ்சு பேசுக, சபையறிஞ்சு சொல்லுக அப்படிங்கிறது.
ம். ஆமாங்க. ம். ம்.
அந்த மாதிரி அந்த புத்தி வேலை செய்யுது. ஆலயத்திலே வைக்கப்பட்டுள்ள சமயக்குறவர் மூவருடைய விக்கிரங்களுக்கும் அபிஷேக ஆராதனை செய்விக்கும்படி சொன்னான். இப்ப என்னாச்சு?
அந்த சாமிய
4 பேர் வந்தா திறக்கப்படு, அவ்வளவுதான் உனக்கு.
ம்.
சரி, இப்ப இருக்கட்டும், மனசுக்குள்ள வச்சாச்சு, ரைட்டு. அடுத்த கட்டம் என்ன வேலை செய்யுது? மூளை வேலை செஞ்சாச்சா? இந்த 4 பேர் பெருமக்கள் இருக்கிறாங்களே, கொண்டாங்க தூக்கிட்டு வாங்குங்க. அதெல்லாம் தூசி தட்டி எல்லாம் ஓரமாக கிடக்குதுல்ல, பூஜை இல்லாமல் தூக்கிட்டு வாங்கல, கழுவி எல்லாம் குளிப்பாட்டி எல்லாம் பூஜையெல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு.
ம்.
அரசன் உத்தரவோட சும்மாவா இல்லை நடக்குது தடை உடல வேலைக்கு. அவை முடிந்ததும் மேலதாளங்களுடன் மூவரையும் வீதி புறப்பாடு செய்வித்து தேவார திருமுறைகள் வைக்கப்பட்டுள்ள அறையின் முன்பு கொண்டு வந்து நிறுத்தினான். என்னாச்சு? இந்த 4 பேர்த்தையும் பல்லக்கில் ஏற்றி உர போட்டியெல்லாம் மேலதாளத்தோட வீதி ஊர்வலமெல்லாம் போய் சுற்றி அடித்து கொண்டு வந்து எல்லாம் பூரா கூட்டம் சும்மாவே இருக்கு.
ம். ம்.
அரசனோட சேர்ந்து ஊரும் சேர்ந்து எல்லாம் சுற்றிக்கிட்டு வந்து கோயிலுக்கு முன்னாடி நிறுத்தியாச்சு. எங்கே? அந்த பூட்டி இருக்கிற அறைக்கு முன்னாடி நிறுத்தியாச்சு.
முன்னாடி. ம்.
சரி, அப்புறம் அடுத்ததான் என்ன நடக்க போகுது? அந்தன பெருமக்களே, உங்கள் வேண்டுகோளின்படி மூவரும் ஒருங்கே எழுந்தருள வீட்டிருக்கின்றார். 3 தேவாரத்துக்காரருமே வந்தாச்சு.
வந்தாச்சு.
இன்னும் என்ன வேலை?
ஏன் நீங்க தான் சொன்னீங்களே.
நடை நேக்கு நடைய உத்தரவு, அரசு உத்தரவு. இப்போத்தான் அரசனுடைய உத்தரவு வேலை நடக்குது. அது வரைக்கும் செல்லுபடி ஆகல. சரி, இனியும் பூட்டை திறக்க ஆச்சாவென என்ன இருக்க போகிறது? கேள்வி கேட்கறாப்புல. என் விருப்பம் நிறைவேற ஆண்டவனே அசரீரி மூலம் சொல்லி இருக்க எங்களை அனுப்பியிருக்கிறான். இறைவன் விருப்பத்தை நீங்களும் ஆமோதித்து அவ்வாறு நடப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று பிரார்த்தித்தான் அரசன். அரசன் எப்படி சொல்ற? முறையத்தான் சொல்ற, அதட்டிலே அதிகாரத்தை பயன்படுத்தல. விநாயகப் பெருமான் அசரீரியை சொல்லியிருக்கிறாரு, நம்பியாண்டார் நம்பி மூலமா நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம்.
இங்க இருக்கு. ம். ம்.
இப்ப நீங்க சொன்னதுக்காக அதையுமே நிறைவேற்றியாச்சு, அவங்களும் வந்துட்டாங்க, நாங்களும் வந்துட்டோம்.
3 பேரும் வந்துட்டேன். வந்தாச்சு. ம்.
இனி என்ன நீக்குறக்கு அப்படின்னு சொல்லி அரசன் சொல்றாப்புல.
ம். ம்.
அரசனுடைய கோரிக்கையை ஏற்று அவர்கள் அறை கதவை திறந்தார். வேற வழியே கிடையாது, திறந்துதான் ஆகணும்.
கிடையாது. ம்.
இப்படித்தான் ஒரு நிர்பந்தமா இக்கட்டில் போய் மாட்டிட்டு அந்த இடத்துல உண்மையை சொல்லித்தான்.
ம்.
போலீஸ்கார தப்பு பண்ணியிருப்பாங்க, 1000 தப்பு. திருடன் வந்து இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது உண்மையை ஒத்துக்கிட்டதாக. திருடலின்னு தான் சொல்லுவேன், அத்தனை அடி விழுந்தாலும். ஏதோ ஒன்று அவங்க மிரட்டி பயன்படுத்தினா மட்டும்தான் உண்மை வந்து சொல்லுவாங்க.
உண்ம.
அதுபோல இப்ப கடைசியில் வழி இல்லாம சொல்றாப்புல. பெருமானே, தாங்களே அறையினுள் சென்று திருமுறைகளை எடுத்து வாருங்கள் என்று அரசன் நம்பியை வேண்டினான். அரசன் யாருக்கு உத்தரவு போடுறாப்புல? அந்த நேரம் கொள்ளு.
யாரு கண்டுபிடிச்சாங்க, யாரு மூலமா அது வெளியே வருது? அதனால நம்பியாண்டார் நம்பி நீங்க போய் எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொல்றாப்புல.
நம்பி எடுத்துட்டு வாங்க.
அந்தணர்கள் சொல்லு, இவன் தான் பூட்டி வச்சு விட மாட்டேன்ட்டானுங்களா, காமிச்சு கொடுத்தவங்களுக்கு தான் முக்கியத்துவம், எடுத்துட்டு வான்னு சொல்றாப்புல.
ம்.
நம்பியும் அறையினுள் சென்று அங்கே வைக்கப்பட்டிருந்த ஏடுகளை வெளியே கொணர்ந்தார். என்ன துரதிர்ஷ்டம், ஏடுகளில் சில பகுதிகள் கரையானால் சாப்பிட்டு பழுதடைந்து போயிருந்தன. இப்போ இங்கே கரையான் புத்து கட்டி சாமி உருவாகிக்கிறார். இங்கே ஒரு பொக்கிஷத்தை கொண்டு போய் இந்த உள்ள போட்டுற தொலையில் முகத்துவாரத்தில் உள்ள போட்டுறோம். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா இருக்குமான்னு இருக்குமா? பனையோலையில் எழுதுன ஏடு, ஏடுங்கிறது அந்த காலத்தில் பனையோலை மூலமாக எழுதுனது. அதை உள்ள போட்டால் இருக்குமா? அது சாப்பிட்ற குணவாய் சாப்பிட்ரு. அது போல் என்னாச்சு, தேடி போய் நம்மளுக்கு இறை கிடச்சிதுன்னு சாப்பிட்டுடுது. இந்த இடத்துல பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். சரி, சில பகுதியில் கரையானால் சாப்பிட்டு பழுதடைந்து போயிருந்தன. மகிழ்ச்சியில் திளைத்திருந்த அரசன் அந்த பழுதடைந்த ஏடுகளை கண்டதும் துயரமே வடிவானாயினான். மறுபடியும் துன்பம் வந்துடுது அரசனுக்கு. என்னடா இவ்வளவு தூரம் பாடுபட்டு எல்லாம் கொண்டு வந்து கண்டுபிடிக்கிற போது இதுலேயும் இப்படி ஒரு குறை ஏற்பட்டு விட்டது என்று அரச வருந்துகிறான்.
போய் எடுத்து
நம்பியின் உள்ளமும் வருத்தத்தில் ஆழ்ந்தது. நம்பிக்கையுமே அந்த கண்டுபிடிச்சு கொடுத்த விநாயகர் அடியாருக்குமே ஒரு வருத்தமாகி போச்சு.
வருத்தமாயிடு.
வருந்த வேண்டாம். பிறகு சாமி என்ன சொல்றாரு?
வருந்த வேண்டாம்.
வருந்த வேண்டாம்,
எதுவும் பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன். இக்காலத்துக்கு தேவையானவற்றை மட்டும் விட்டு மற்றவற்றையும் செல்லரிக்கை செய்தோம்.
ஓ,
இந்த கலியுகத்துக்கு தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு மின்னதெல்லாம் கரையான சாப்பிட சொல்லிட்டோம், நீ பயப்படாத, இருக்கிறத வச்சு பாடிக்கோ அப்படின்னு சொல்லி சாமியே உத்தரவு போட்டார் என்ற அசரீரி வானிலை எழுந்தது. வானிலே அசரீரின்னு சொன்னா யாருக்கும் தெரியாத ஒரு சொல் வரும், வாக்கு வரும். கவலை கொண்டிருந்த அரசன் அசரீரியை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தான். பின்ன என்னாச்சு? மறுபடியும் மகிழ்ச்சி வந்துடுது அரசனுக்கு. சாமியே சொல்லியாச்சு, நீ என்ன இருக்கிறத வச்சு கொண்டாடிக்கல. நம்பியை வணங்கி பெருமானே இனி தாங்கள் தடையின்றி தொடங்கலாம் என்று வேண்டினான். நம்பியாண்டார் நம்பி பொன்னம்பலத்தாரும் பெருமானை சேவித்தும் திருமுறை பணியை தொடங்கினார். அரசினின் நெடுநாளைய விருப்பம் நிறைவேறியது.
முடிஞ்சோ அதெல்லாம் முடிஞ்சு
அப்போ அந்த நம்பியாண்டார் நம்பி மூலமா தேவாரம் திருவாசகம் என்று சொல்லக்கூடிய 12 திருமுறையும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பக்குவ நிலைக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு.
இனி அதையெல்லாம் தொகுப்பு பண்ணி நம்மளுக்கு வெளியே கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்.
அது நம்பியாண்டார் நம்பி போட்டால் ஒப்படைச்சாச்சு.
ஒப்படைச்சாச்சு.
அவர் வந்து திரும்ப நம்மளுக்கு எழுதி கொடுத்துருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய அந்த பெரிய புராணம் தான் இது. ஓலைச்சுவடியில் இருந்தது ஏட்டு.
ஏடு.
இதில் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு முறைகள் இது.
வரலாறு வரலாறு பண்ணு.
இவங்க பாடின பாட்டெல்லாம் இன்னும் தனித்தனியாக இருக்குது. வருங்காலத்தில் நாம் உங்களுக்கு பின்னால் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம்.
ஹலோ ஹலோ, சொல்லுங்க டாக்டர்.
இந்த அளவில் நிறைவு செய்து கொண்டு வரும் நாளில் அருண்மொழி தேவரின் அரிய திருப்பணி என்று சொல்லக்கூடிய அருண்மொழி தேவர் என்று சொல்லக்கூடிய அடியாருடைய கதையை வரலாறை நாம் சிந்திக்க புராணத்தை அடுத்த நிகழ்வில் தெரிஞ்சுக்கலாம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காபாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதித்த நின்ற இரு போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லென்றருளுமே அம்மா பொருளொன்றறிந்திலனே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளுங்கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள் மொய்மை குன்ற மொழிக்கு துணை முருகாவென்னும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன்னிருதோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கூடம் மயூரமே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளிக்காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனியங்கிரியானுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, மருதாசல மூர்த்திக்கு, மதுரகிரி வேலாயுசாமிக்கு, கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வளாது பொழிக, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். சிவாயவே. உட்கார்ந்து படிக்கிறதுக்கு நின்று போற்றி அகவல் இப்பொழுது பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி, விண்ணும் நிலனும் தீ ஆனாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கற்றவர்கள் உண்ணுங் கனியே போற்றி, கழலிணைந்தார் செல்லுங் கதியே போற்றி, அற்றவருக்கு ஆரமுதும் ஆனாய் போற்றி, அல்லலறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்ல மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, அருள்மிகு எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி, அருள்மிகு புற்றாக எழுந்தருளி இருக்கும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. இறைவன் திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அதில் பஞ்சபுராணமாக பாடல் வருகின்றது. உண்ணாமுலையுமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அறுமே. சிந்தனை நின் தனதாக்கி நாயினேந்தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் மலர்க்கேயாக்கி வாக்குன் மணி வார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனையாட்கொண்டுள்ளே புகுந்து விச்சை மாமலமுதப் பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரைக் காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டு மிழி தனியேனேற்கே. திருவாசகம் இறைவன் திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டது. அடுத்ததாக திருவிசைப்பா.
திருப்பல்லாண்டு என்று சொல்லக்கூடிய வருகின்றது. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டு அன்போடு தன்னை அஞ்சலத்தின் சொற்பதத்துள்ளே வைத்துள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு என் திசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனைமுளையும் கற்பகப் பொழிலும் முழுகுமாங்கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. ஆரார் வந்தார் அமரர் குலத்தில் அணியுடையாதிரை நான் நாராயணனோடு நான் முகன் நங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் மாடியும் பல்லாண்டு குறுகுமே. பெரிய புராணம் இறைவன் திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. நன்மை பெருகு அருள் நெறிய வந்தணைந்து நல்லூரில் மண்ணு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர்தன் சென்னி மிசைப்பாத மலர் சூட்டினான் சிவபெருமான். அந்தாதி இறைவி திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. தாரமர் கொன்றையும் சண்புக மாலையும் சாத்துந்தில்லை ஊரார்தம்பாகத்துமை மைந்தனே உலகெழும் பெற்ற சீரபிரமியந்தது எப்போதும் என் சிந்தையுள்ளே காரார் மேனி கணபதியே நிட்ட கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கொடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழித்துணையே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர்கவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
ஆத்தாள்
தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை துஞ்சடங்க காத்தாளை அங்கையை கையில் பாசாங்குசம் கரும் வில்லும் சேர்த்தாளை முக்கணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
பெருமானுக்கு திருப்புகழிலிருந்து ஒரு பாடலாக வருகின்றது. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞான வேல் முருகனுக்கு பழனியங்கிரியோனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு மருதாசல மூர்த்திக்கு மந்திரகிரி வேலாயுசாமிக்கு
அரோகரா. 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 அரோகரா.
கல்லா
பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தல்வாய் கச்சி ஏகம்பனே.
வையம் நீடுக மாமலை மன்னுக மெய் விரும்பி அன்பர் விளங்குக சைவ நன்னெறிதான் தழைத்தோங்குக தெய்வ வென்றி இங்குதான் சிறக்கவே. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
இறைவனுக்கு வேண்டுதல் விண்ணப்பமாக எழுந்தருளும் நாதருக்கும் புற்றாக எழுந்தருளிருக்கும் நாதருக்கும் விண்ணப்பமாக அடியார் பெருமக்களும் பக்தர்களும் விண்ணப்பம் செய்கின்றோம். ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறோம். குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை இன்று நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளில் எழுந்தருளும் நாதருக்கு 388வது
குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை இன்று நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளில் எழுந்தருளும் நாதருக்கு 388வது அஸ்தவின்மீன் நன்னாளில் வழிபாடுகள் செய்திருக்கிறோம்.
அஸ்தம் விண்மீன் நன்னாளில் வழிபாடுகள் செய்திருக்கிறோம். இந்த நன்னாளான இன்று வேண்டுதல் விண்ணப்பமாக திருமண தடைகள் விலகி திருமணம் நடைபெறவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும்
இந்த நன்னாளான இன்று வேண்டுதல் விண்ணப்பமாக திருமண தடைகள் விலகி திருமணம் நடைபெறவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் விவசாயம் தொழில் வியாபாரம் வளர்ச்சியடையவும்
விவசாயம் தொழில் வியாபாரம் வளர்ச்சி அடையவும் நோய் நொடிகள் இல்லாமலும்
நோய் நொடிகள் இல்லாமலும்
நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாற்பயனும் பொருந்தி நன்னிலை எய்தவும் நீண்ட வாழ்நாள் பெருகவும்
நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாற்பயனும் பொருந்தி நன்னிலை எய்தவும் நீண்ட வாழ்நாள் பெருகவும் மங்கள வாழ்வெய்தவும் திருவருள் பெருகவும் அருள்மிகு எழுந்தருளும் நாதர்
மங்கள வாழ்வெய்தவும் திருவருள் பெருகவும் அருள்மிகு எழுந்தருளும் நாதர் பொன்னார் திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம்.
பொன்னார் திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒழிய மணிவளம் சுரக்க
மன்னன் கோன்முறை அரசு செய்க.
குறைவிலாதுகள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்புற வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்படம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி.
கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யோகமாம் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்படம் நடனம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே
ஆகியோடும் முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணால் அமுத கடலே போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
போற்றி போற்றி போற்றி.